தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பயான் செய்யறாங்க, எவ்வளவு பொறுமையோடு அமர்ந்திருக்கிறாங்க. இது நிறைகுடம் தழும்பாது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஹசரத் அவங்களுடைய கரங்களால நீங்க இந்த சனதை வாங்குவது என்பது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தங்களுக்கு கொடுத்த ஒரு மாபெரும் கிருபை. ஒரு 50 ஆண்டு கால இமாமத்துடைய வாழ்க்கை என்பது மட்டுமல்ல, அந்த சுற்று வட்டாரத்தினுடைய இமாம்களுடைய நன்மதிப்பை பெற்றவர்கள் ஹசரத் அவங்க. தல உடுமலையினுடைய மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர்கள் ஹசரத் அவங்க. அவங்க ரொம்ப யாரை பத்தியும் தவறாக ஒரு வார்த்தை ஹசரத்துடைய வாயில தான் நம்மளால கேட்க முடியாது. யாரு ஒருத்த பொறுத்து தவறே செய்திருந்தாலும் அவங்கள பத்தி ஹசரத் தவறா சொல்ல மாட்டாங்க வெளியே. ரொம்ப அற்புதமான குணத்திற்கு சொந்தக்காரங்க. அவங்களுடைய கரங்களால நீங்க வாங்குறீங்க. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் தங்களுடைய வாழ்வை பறக்கச் செய்தல் புரிவானாக. தற்பொழுது ஹசரத் அவங்க மாணவிகளுடைய பெயர் இன்ஷா அல்லாஹ் வாசிக்கப்படும். ஹசரத் அவங்களுடைய கரங்களால இன்ஷா அல்லாஹ் சனத் மற்றும் ஷீல்டு வாங்கிக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். ஆரம்பமாக முதலாவது பட்டம் வி முகமது ஷானவாஸ் இருமேனி ராமநாதபுரம் அவர்களுடைய மகளார் எம் சுஹானா ரிஸ்வின் முபல்லிஹா அவர்கள் பெறுவார்கள். அடுத்தபடியாக மௌலானா மௌல்வி ஹாஃபில் ஐ முகமது மோசா சிராஜி ஹசரத் ஏனங்குடி நாகப்பட்டினம் அவர்களுடைய மனைவியார் எம் ஃபாத்திமா ரைஹானா முபல்லிஹா அவர்கள் ஹசரத் அவர்களுடைய கரங்களால் பட்டத்தை பெற்றுக் கொள்வார்கள். அடுத்தபடியாக மர்ஹூம் என் எஸ் ஷாகுல் ஹமீத் ஈரோடு அவர்களுடைய மனைவியார் எஸ் சஹர்பானு முபல்லிஹா அவர்கள் ஹசரத் அவர்களுடைய கரங்களால் பட்டத்தை பெற்றுக் கொள்வார். அடுத்தபடியாக எம் ஹாஜா சலாஹுத்தீன் பூந்தோட்டம் திருவாரூர் அவர்களுடைய மகளார் ஹச் ஜன்னத்துல் ஹைர் முபல்லிஹா அவர்கள் ஹசரத் அவர்களுடைய கரங்களால் சனதை பெற்றுக் கொள்வார்கள்.
அதே தொடர்ச்சியில இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளுக்கு முசல்லா, தஸ்பீ மற்றும் குர்ஆன் வழங்கப்படுகிறது. நம்முடைய தலைவர் ஹாஜி எம் பீர் ஜாஃபர் துணை ஆட்சியர் ரிட்டையர்ட் அவர்கள் இந்த பரிசுகளை வழங்கினோன்னு இன்ஷா அல்லாஹ் நம்ம சிறப்புரைக்கு இன்ஷா அல்லாஹ் நகர்ந்துருவோம். ஹாஜியார் அவங்க இந்த சமுதாயத்துல ஒரு ரிட்டையர்டு துணை ஆட்சியர், அவங்க ஒரு துணை கலெக்டர். அவங்க நம்ம சமுதாய கல்வியில எவ்வளவு பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையில ஹாஜியாருடைய வீட்டுல காலையில ஃபஜ்ருக்கு அப்புறத்துல இருந்து ஒரு 8:30 9:30 மணி வரைக்கும் ஒரு பெருங்கூட்டம், நம்ம இஸ்லாமியர்களுடைய பெருங்கூட்டம் வெளியே நிற்கும். என்னென்ன பிரச்சனை, கவர்மெண்ட் சார்ந்து யாருக்கு என்ன உதவி வேணும் எல்லாம் நிற்பாங்க. ஹாஜியார் அவங்க எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டே வருவாங்க, நீங்க இதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இந்த உதவி உங்களுக்கு செய்யறேன். இது எதனால சாத்தியமாச்சு? அவங்க படித்தனால சாத்தியமாச்சு. ஒருத்தவங்க படித்தாங்க. நம்முடைய மதரசத்து சாதியாவிற்காக வேண்டியும் ஹாஜியார் இடத்துல நம்ம நிறைய விஷயங்களை நம்ம அவங்கள்ட்ட நம்ம கேட்டிருக்கோம். கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் நிறைய உலமாக்களுக்கு அவங்க அல்ஹம்துலில்லாஹ் உதவி செய்திருக்கிறாங்க. பெரும் கூட்டம் இருக்கும், பெரும் கூட்டம் இஸ்லாமியர்கள், மாற்று மத சகோதரர்கள் எல்லாருக்கும் ஜாதி மதம் பாராம அவங்க வந்து உதவி செய்யக்கூடியவங்க. ஹாஜியார் அவர்கள் நம்முடைய மாணவிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த பரிசு பொருட்களை வழங்குவார்கள். ஆரம்பமாக சுஹானா ரிஸ்வின் முபல்லிஹா அவர்கள். அடுத்தபடியாக முபல்லிஹா எம் ஃபாத்திமா ரைஹானா அவர்கள். அடுத்தபடியாக முபல்லிஹா எஸ் சஹர்பானு அவர்கள். அடுத்தபடியாக முபல்லிஹா ஹஜ் ஜன்னத்துல் கைர் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், சனது மற்றும் பரிசுகளை வழங்கிய ஹசரத் அவர்களுக்கும் ஹாஜியார் அவர்களுக்கும் இந்த மக்களின் சார்பாகவும் அல் மதரசத்து சாதியாவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய சிறப்புரையின் பக்கமாக நாம் நகர்கிறோம். சிறப்புரைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஹசரத் அவங்க ரொம்ப பொறுமையோட உட்கார்ந்துருக்கிறாங்க. எனக்கு என்ன இதுல ஞாபகம் வருதுன்னா, உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை சொல்றேன். உடுமலையில ஒரு கல்யாணத்துக்கு நான் ஓதி முடிச்ச சமயத்துல என்னையும் பயான கூப்பிட்டுருக்காங்க. ஹசரத் தான் சிறப்புரை. நம்ம அப்பதான் ஓதி முடிச்சு வந்த தருணம். ரொம்ப பேசணுங்கிறதுல ஆர்வம் உள்ள ஆளு நான் யாகா இருந்தேன். எனக்கு தெரியாது சபை நாகரிகம் என்னங்கிறது அப்ப தெரியல. ஹசரத்தை உட்காந்துருக்காங்க, மேடையில உட்காந்துருக்காங்க ஹசரத். எனக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம். ஹசரத் தான் சிறப்புரை. நான் 3/4 மணி நேரம் பேசிட்டேன். 3/4 மணி நேரம் பேசுறேன். ஹசரத் பொறுமையா உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன இறங்கின பின்னாடி அது நான் நினைச்சுக்கிட்டேன், எனக்கு இது இது எப்படி ஒரு கல்யாணம் எப்படி நடக்குங்கிறத எனக்கு அது தெரியல. ஒரு 25 24 வயசு பையன் நான். அப்ப திருமணம் ஆகலை எனக்கு. அப்ப பொறுமையோடு இருந்து எந்திரிச்சு எந்திரிச்சு போகும்போது நம்மளா இருந்தா என்ன செய்வோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிறப்புரை நடக்குது, நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? சிறப்புரைக்காண்டி கூப்பிட்டுருக்குறாங்க, என்னப்பா அப்படி பண்ணிட்ட அப்படித்தானே சொல்லுவோம். குறைஞ்சது இப்படி சொல்லுவோம். தட்டி கொடுத்து நல்லா பேசுனீங்க இப்ராஹித்தா, நல்லா பேசுனீங்க இப்ராஹிம் அஸ்துன்னு சொல்லிட்டு போனாங்க. விவரம் வந்ததுக்கு அப்புறம் அதை நான் நினைச்சு பல தடவை வருத்தப்பட்டிருக்கேன். அதை பல நினைச்சு இப்படி பண்ணிட்டோமே, அந்த அந்த சூழ்நிலையை நம்ம இவ்வளவு கடினமாக்கிட்டோமே நான் பல தடவை நினைச்சிருக்கேன். இது வரைக்கும் நான் அடுத்ததை சொன்னதே இல்லை. ஒரு தடவை கூட அடுத்து நான் அதை பகிர்ந்ததில்லை. இன்னைக்கும் மாணவிகள்லாம் ஒரே நிகழ்த்துறாங்க. நான் அதுல கேட்டேன், அது 2 மாணவிகள் வேணா நம்ம அப்புறமா நம்ம பேச விட்டுறலாமான்னு. அவங்களுக்காக வேண்டித்தான் இந்த நிகழ்வு இருக்கு. நல்லபடியா பேசுறாங்க, பேசட்டும், நான் வேணா என் பேச்சு நேரத்தை குறைச்சிக்கிறேன்ட்டாங்க. அதுல தயவு செய்து கேட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் ஒரு தடவை உங்களுக்கு பண்ணிட்டேன், என் மாணவிகளும் உங்களுக்கு அதை பண்றது நான் விட மாட்டேன். இன்ஷால்லா தயவு செய்து தாங்க. மக்களுக்கு அற்புதமான விஷயங்கள் நீங்க எடுத்துட்டு வந்திருப்பீங்க. ஹசரத் அவங்க அற்புதமான விஷயங்களை மக்களை நகர விடாம பேசுவாங்க. நீங்க அங்கிட்டு இங்கிட்டு உங்க சிந்தனை சிதறாது. அவ்வளவு அற்புதமான ஒரு பேச்சாளர் ஹசரத் அவங்க. நம்முடைய கண்ணியத்திற்குரிய ஆசான் பெருந்தகை ஈசா ஹசரத்தினுடைய மகனார் அவங்க. அல்ஹம்துலில்லாஹ், தந்தையை போல மகனும் இருக்கிறாங்க. ஹசரத் அவர்கள் நமக்கு முன்பதாக இப்பொழுது அவர்களுடைய சிறப்புரையாற்றுவார்கள். அன்போடு அழைக்கிறோம். நாம் ஃபிர்தௌசியா பள்ளிவாசல் உடுமலையினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் எஸ் முகமது யூசுப் சிராஜி ஹசரத் அவர்கள்.